இந்த மாதிரி என் பேருக்கு கீழே போட்டுருங்க, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு பெரிய படிப்பை போட்டு அதுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு போட்டுருங்க. அவர் ஒரு ஆனால் ஒன்றும் இல்லை. அந்த பாஸ்டர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பெரிய வால் போஸ்ட்டை அடித்து அதில் அந்த காரியத்தை மென்ஷன் பண்ணி நிறைய இடத்துல ஒட்டிட்டார். ஸோ இவருடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு நபர் அந்த போஸ்ட்டை பார்த்தார். அந்த போஸ்ட்டை பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்தார். அதை ஃபோட்டோ எடுத்து இவருக்கு ஃபஸ்ட்டு அனுப்புனார். என்ன இது போட்டிருக்கிறீங்க, உங்கள் நாலேஜோடு தான் போட்டாங்களா இல்லையா அப்படின்னு. அவர் சொன்னார், என்கிட்ட கேட்டாங்க, நான் சொன்னேன் அப்படின்றது மாதிரி சொல்லிட்டாரு. அவர் எல்லா பக்கமும் அதை பப்ளிசிட்டி பண்ணிட்டாரு. இந்த மனுஷனுக்குள்ள பெருமை இருக்குது, இவர் படிக்கல, படிக்காத ஒரு இடத்தை எப்படி இவர் போடலாம், சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாகி சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கு முன்பாகவும் அவருடைய பெயர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. மனசே அவர் உடஞ்சு போனார். அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, பர்சனலாக நம்மோட கர்த்தர் டீல் பண்ணுவார். வேண்டான்னு சொல்லுவார். நீ இப்படி பண்ணாத, நீ இப்படி பண்ணாத, நீ இப்படி செய்யாத, இது உனக்கு தேவையில்லாதது. உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவரே நான் உங்கள் பலத்த கைக்குள்ளே நான் அடங்கி இருக்கிறேன், நீங்கள் என்ன மீட்டெடுங்க ஆண்டவரே, நீங்கள் என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்னை விடுதலையாகிறதுக்கு ஒரு வழியை நீங்கள் காமிங்க ஆண்டவரே. நீங்கள் அவருடைய கைக்குள்ள அடங்கி இருந்து அதற்குள்ள வெளியே வரணும்னு நினச்சிட்டிங்கன்னா, நான் நம்புறேன் வேற யாருக்கும் தெரியாது, எனக்கான யுத்தத்தை அந்தரங்கத்திலே செய்கிற கர்த்தர், எனக்கான யுத்தத்தை அந்தரங்கத்திலே செய்கிற கர்த்தர். என் கணவன்.